26வது அத்தியாயம். ஒழுக்கங்களை சீரமைக்கும் வாழ்க்கையை மாஸ்டரிங் செய்தல் கொள்கை. நம் அனைவருக்கும் உள்ளே ஒரு குரல் உள்ளது. இந்தக் குரல் எந்தக் குரலும் மட்டுமல்ல, நம் இருப்பின் ஆழத்திலிருந்து எதிரொலிக்கும் ஆழமான கிசுகிசுப்பாகும். இது அமைதி மற்றும் பிரதிபலிப்பு தருணங்களில் நம்மை பேசும் குரல், வாழ்க்கையின் தளம் வழியாக நம்மை வழிநடத்துகிறது. இது நம் ஆழ்ந்த சுயத்துடன் பேசுகிறது. இது நமது மனசாட்சி. எங்கள் மனசாட்சி ஒரு உள் பாதுகாவலர் போன்றது, எப்போதும் இருக்கும், எப்போதும் விழிப்புடன் இருக்கும். அமைதியான பார்வையாளர்தான் நமது உண்மையான நோக்கங்களையும் ஆசைகளையும் அறிவார். அது எது சரி என்பதை நோக்கி நம்மை வழிநடத்துகிறது, மேலும் எது தவறு என்று நம்மை எச்சரிக்கிறது. தார்மீக இக்கட்டான தருணங்களில் நமது மனசாட்சியே வழியை ஒளிரச் செய்கிறது, பிழையின் பாதையில் இருந்து நீதியின் பாதையை அறிய உதவுகிறது. இது நம் ஆன்மாவின் திசைகாட்டி. ஒரு திசைகாட்டி வடக்கு நோக்கிச் செல்வது போல, நமது மனசாட்சி நமது உண்மையான வடக்கு, நமது முக்கிய மதிப்புகள் மற்றும் கொள்கைகளை நோக்கிச் செல்கிறது. இந்த குரலை கேட்க கற்றுக்கொள்வது மிகவும் முக்கியமானது. இதற்கு பொறுமை மற்றும் பயிற்சி தேவை. வெளிப்புற சத்தத்தை அமைதிப்படுத்தவும், உள்ளே உள்ள நுட்பமான கிசுகிசுக்களுக்கு இசையமைக்கவும் விருப்பம். இது நமது உள்ஞானத்தை சரி செய்வதாகும். இந்த ஞானம் எப்போதும் சத்தமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ இருக்காது. இது பெரும்பாலும் மென்மையான நிர்வாணங்கள் மற்றும் அமைதியான நுண்ணறிவுகளில் வருகிறது. உங்கள் மனசாட்சி உங்கள் தார்மீக திசைகாட்டி. வாழ்க்கையின் சிக்கல்கள் மற்றும் சவால்கள் வழியாக செல்ல உங்களுக்கு உதவும் கருவி இது. உங்கள் மதிப்புகளுக்கு நீங்கள் உண்மையாக இருப்பதை உறுதி செய்கிறது. இது வாழ்க்கையின் சிக்கல்களை வழிநடத்த உதவுகிறது. இயற்கையின் அமைதியான பாதைகளிலோ அல்லது நகரத்தின் பரபரப்பான தெருக்களிலோ நீங்கள் நடந்து கொண்டிருந்தாலும், உங்களுக்கு வழிகாட்ட உங்கள் மனசாட்சி உள்ளது. இது உங்கள் முடிவுகளை வழிநடத்த உள்ளது மற்றும் உங்கள் மதிப்புகளுடன் ஒத்துப்போகும் தேர்வுகளை செய்ய உதவுகிறது. பெரிய அல்லது சிறிய ஒவ்வொரு முடிவும் உங்கள் மனசாட்சியை கேட்கவும், உங்கள் உண்மையான சுயத்திற்கு ஏற்ப செயல்படவும் ஒரு வாய்ப்பாகும். உங்கள் மனசாட்சியை கேட்கும்போது உங்கள் நேர்மைக்கான பாதையை காணலாம். நேர்மை என்பது மற்றவர்களுடன் நேர்மையாக இருப்பது மட்டுமல்ல, உங்களுடன் நேர்மையாக இருப்பதும் ஆகும். ஆனால் சில நேரங்களில் நம் மனசாட்சியை மூழ்கடிக்கலாம். அன்றாட வாழ்க்கையின் சலசலப்பு, நிலையான கோரிக்கைகள் மற்றும் கவனச்சிதறல்கள் அந்த உள்குரலை கேட்பதை கடினமாக்கும். உலகின் சத்தம் அதிகமாக இருக்கும். இது நமது தீர்ப்பை மழுங்கடித்து நமது உண்மையான பாதையிலிருந்து நம்மை வழிதவறச் செய்யும். நாம் மற்றவர்களிடமிருந்து அழுத்தத்தை எதிர்கொள்ளக்கூடும்.
நம்மைச் சுற்றியுள்ளவர்களின் கருத்துக்களும் எதிர்பார்ப்புகளும் சில சமயங்களில் நமது சொந்த வழிகாட்டுதலுடன் முரண்படலாம். குறுக்கு வழிகளை எடுக்க நாம் ஆசைப்படலாம். எளிதான வழியின் கவர்ச்சி வலுவாக இருக்கலாம். ஆனால் இந்த தருணங்களில்தான் நம் மனசாட்சி இன்னும் முக்கியமானது. இந்த தருணங்களில் இடைநிறுத்துவது இன்னும் முக்கியமானது. சுவாசிக்கவும், பிரதிபலிக்கவும், கேட்கவும் சிறிது நேரம் ஒதுக்குவது எல்லா வித்தியாசத்தையும் ஏற்படுத்தும். நாம் நமது உள்குரலுடன் மீண்டும் இணைய வேண்டும். இந்த மறு இணைப்பு ஒரு நடைமுறை, நமது உள்ஞானத்தை சரிசெய்வதற்கான தினசரி அர்ப்பணிப்பு. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மனசாட்சி உங்கள் வழிகாட்டி. அசைக்க முடியாத கலங்கரை விளக்கம்தான் உங்களை எப்போதும் உங்கள் உண்மையான பாதையை நோக்கி அழைத்துச் செல்லும். இது உங்கள் வலிமைக்கான ஆதாரம். சந்தேகம் மற்றும் நிச்சயமற்ற காலங்களில் உங்கள் மனசாட்சியே உங்களுக்கு தேவையான தெளிவையும் தைரியத்தையும் வழங்கும். அது எப்போதும் உங்களை நோக்கம் மற்றும் நிறைவான வாழ்க்கையை நோக்கி அழைத்துச் செல்லும். அதன் ஞானத்தில் நம்பிக்கை. அது உங்களை அழைத்துச் செல்லும் பயணத்தை தழுவுங்கள், ஏனென்றால் இது உங்கள் உயர்ந்த சுயத்தை நோக்கிய பயணம். இது உங்கள் மிக உயர்ந்த திறனை நோக்கி உங்களை வழிநடத்தட்டும். பாதை எப்போதும் எளிதாக இருக்காது, ஆனால் உங்கள் மனசாட்சியை உங்கள் வழிகாட்டியாகக் கொண்டு உங்கள் உண்மையான திறனை அடைவதற்கான வலிமையையும் நெகிழ்ச்சியையும் நீங்கள் காண்பீர்கள். நமக்குள் ஆழமாக எதிரொலிக்கும் சில உண்மைகள் உள்ளன. இந்த உண்மைகள் உலகளாவியவை. அவை நேரத்தையும் கலாச்சாரத்தையும் மீறுகின்றன. அவர்கள் நம் இருப்பின் மையத்தில் பேசுகிறார்கள். நேர்மை, இரக்கம், இரக்கம். இவை வெறும் சொற்களை விட அதிகம். அவை வழிகாட்டும் கொள்கைகள். உலகளாவிய உண்மைகள் நமது தார்மீக திசைகாட்டியாக செயல்படுகின்றன. அவை சரி மற்றும் தவறு என்பதை வேறுபடுத்தி அறிய உதவுகின்றன. அவை நெறிமுறை முடிவெடுப்பதற்கான கட்டமைப்பை வழங்குகின்றன. இந்த உண்மைகளை நாம் தழுவும்போது நம்மை விட பெரிய விஷயத்துடன் இணைக்கிறோம். இந்த உண்மைகளைத் தேடுவது முக்கியம். அவற்றை பல்வேறு ஆதாரங்களில் காணலாம். பண்டைய ஞானம், ஆன்மீக போதனைகள், சிறந்த சிந்தனையாளர்களின் வார்த்தைகள். வெவ்வேறு தத்துவங்களை ஆராயுங்கள். அர்த்தமுள்ள உரையாடல்களில் ஈடுபடுங்கள். பிரதிபலிப்பு மற்றும் சுயபரிசோதனை ஆகியவை முக்கியம். இந்த உண்மைகளை நீங்கள் கண்டுபிடிக்கும்போது அவற்றை உள்வாங்கவும். அவற்றை உங்கள் சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். அவை உங்கள் மதிப்புகளை வடிவமைக்கட்டும். அவர்கள் உங்கள் செயல்களை வழிநடத்தட்டும். உலகளாவிய உண்மைகளுடன் உங்களை இணைத்துக் கொள்வதன் மூலம் நீங்கள் நோக்கம் மற்றும் ஒருமைப்பாட்டின் பாதையில் செல்கிறீர்கள். கோட்பாடுகள் ஒரு வலுவான பாத்திரத்தின் அடித்தளமாகும். அவை நாம் வாழும் அடிப்படை உண்மைகள்.
அவர்கள் எங்கள் முடிவுகளை வழிநடத்துகிறார்கள், எங்கள் நடத்தையை வடிவமைக்கிறார்கள், நாங்கள் யார் என்பதை வரையறுக்கிறார்கள். கொள்கைகள் இல்லாமல் நாம் பாதிக்கப்படக்கூடியவர்களாக மாறுகிறோம். சூழ்நிலையின் விருப்பங்களால் நாங்கள் தூக்கி எறியப்படுகிறோம். உங்கள் அடிப்படை கொள்கைகளை அடையாளம் காணுங்கள். உங்களுக்கு எது முக்கியம்? எதற்காக நிற்கிறீர்கள்? அது நேர்மை, நேர்மை அல்லது விடாமுயற்சியா? உங்கள் கொள்கைகளை நீங்கள் வரையறுத்தவுடன் அவற்றை முழு மனதுடன் அர்ப்பணிக்கவும். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் அவை உங்கள் வழிகாட்டும் ஒளியாக இருக்கட்டும். உங்கள் கொள்கைகள் சோதிக்கப்படும். வாழ்க்கை உங்கள் வழியில் சவால்களை தூண்டும். கடினமான முடிவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆனால் இந்த தருணங்களில்தான் உங்கள் கொள்கைகள் மிகவும் முக்கியமானவை. அவை புயலில் ஒரு நங்கூரத்தை வழங்குகின்றன. கடினமான தேர்வுகளை செய்ய அவை உங்களுக்கு பலத்தை அளிக்கின்றன. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கொள்கைகள் உங்கள் அடித்தளம். அவை உங்கள் பாத்திரத்தை வடிவமைத்து உங்கள் செயல்களுக்கு வழிகாட்டுகின்றன. அவர்களால் தொடர்ந்து வாழ்க, நீங்களே உண்மையாக இருங்கள். கொள்கைகளின் உறுதியான அடித்தளத்தில் உங்கள் வாழ்க்கையை உருவாக்குவதன் மூலம் நீங்கள் அசைக்க முடியாத உணர்வை உருவாக்குகிறீர்கள். நேர்மை என்பது பாத்திரத்தின் மூலக்கல்லாகும். இது மற்ற அனைத்து நற்பண்புகளும் கட்டப்பட்ட அடித்தளமாகும். ஒருமைப்பாடு இல்லாமல் எங்கள் கதாபாத்திரத்தின் அடித்தளம் நொறுங்குகிறது. சூழ்நிலை மற்றும் சோதனையின் மாறிவரும் மணல்களுக்கு நம்மை பாதிக்கக்கூடியதாக ஆக்குகிறது. இது உங்கள் செயல்களை உங்கள் மதிப்புகளுடன் சீரமைப்பதாகும். உங்கள் செயல்கள் உங்கள் ஆழ்ந்த நம்பிக்கைகளை பிரதிபலிக்கும் போது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் எதிரொலிக்கும் ஒரு இணக்கத்தை உருவாக்குகிறீர்கள். இந்த சீரமைப்பு எப்போதும் எளிதானது அல்ல, ஆனால் உண்மையான ஒருமைப்பாட்டிற்கு இது அவசியம். இது உங்கள் கொள்கைகளுக்கு ஏற்ப வாழ்வது பற்றியது. இந்த கொள்கைகள் வாழ்க்கையின் சிக்கல்கள் மூலம் உங்களுக்கு வழிகாட்டுகின்றன, கடினமான முடிவுகள் மற்றும் சவாலான சூழ்நிலைகளில் செல்ல உதவும் தார்மீக திசைகாட்டியை வழங்குகிறது. இது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் உண்மையாக இருப்பது பற்றியது. நம்பகத்தன்மை என்பது ஒருமைப்பாட்டின் முக்கிய அங்கமாகும். நீங்கள் உண்மையானவராக இருக்கும்போது மக்கள் உங்கள் உண்மையான சுயத்தை பார்க்க முடியும். இது நம்பிக்கையையும் மரியாதையையும் வளர்க்கிறது. நேர்மை என்பது முழுமையைப் பற்றியது அல்ல, இது உங்கள் தவறுகளை ஒப்புக்கொள்வது மற்றும் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வது.
இது உங்கள் சொந்த எதிர்பார்ப்புகளை விட குறைவாக இருந்தாலும் மேம்படுத்தவும் வளரவும் முயற்சிப்பதாகும். யாரும் பார்க்காவிட்டாலும் உங்களின் சிறந்த பதிப்பாக இருக்க முயற்சிப்பது பற்றியது. நேர்மை தேவை. இதன் பொருள் மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் உண்மையாக இருப்பது. உங்கள் சொந்த குறைபாடுகளை எதிர்கொள்வது மற்றும் அவற்றை சமாளிக்க வேலை செய்வது இதன் பொருள். உங்கள் வார்த்தைகளிலும் செயல்களிலும் உண்மையாக இருங்கள். நேர்மை என்பது நம்பிக்கையின் மூலக்கல்லாகும். நீங்கள் உண்மையை பேசும்போது நம்பகத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மைக்கு நீங்கள் நற்பெயரை உருவாக்குகிறீர்கள். உங்கள் நடவடிக்கைகளில் வெளிப்படையாக இருங்கள். வெளிப்படைத்தன்மை திறந்த தொடர்பு மற்றும் பரஸ்பர புரிதலை வளர்க்கிறது. இது உங்கள் நோக்கங்களையும் நோக்கங்களையும் தெளிவாக பார்க்க மற்றவர்களை அனுமதிக்கிறது. இது நம்பிக்கையையும் நம்பிக்கையையும் உருவாக்குகிறது. குறுகிய கால ஆதாயத்திற்காக உங்கள் மதிப்புகளை சமரசம் செய்யாதீர்கள். நேர்மையும் தைரியத்தை கோருகிறது. உங்கள் நம்பிக்கைகளில் உறுதியாக நிற்க தைரியம் தேவை, குறிப்பாக இணங்க அல்லது எளிதான வழியை எடுக்க அழுத்தத்தை எதிர்கொள்ளும் போது. நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதற்காக எழுந்து நிற்க தைரியம் தேவை. இந்த தைரியம் எப்போதும் வியத்தகு இல்லை. சில நேரங்களில் அன்றாட சூழ்நிலைகளில் சரியானதைச் செய்வது அமைதியான தீர்மானம். கடினமாக இருந்தாலும் சரியானதைச் செய்ய வலிமை தேவை. இந்த வலிமை உங்கள் மதிப்புகளுக்கான ஆழ்ந்த அர்ப்பணிப்பு மற்றும் உங்கள் செயல்களின் விளைவுகளை எதிர்கொள்ளும் விருப்பத்திலிருந்து வருகிறது. நேர்மையுடன் வாழ்வது நம்பிக்கையை வளர்க்கிறது. நம்பிக்கை என்பது உறவுகளை ஒன்றாக வைத்திருக்கும் பசை. அவர்கள் உங்களை நம்பலாம் என்று மக்களுக்கு தெரிந்தால் அவர்கள் பாதுகாப்பாகவும் மதிப்புமிக்கவர்களாகவும் உணர்கிறார்கள். மக்கள் நேர்மையான மற்றும் நம்பகமானவர்களை நம்புகிறார்கள். உங்கள் வார்த்தை உங்கள் பிணைப்பு என்பதையும் உங்கள் கடமைகளை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்பதையும் அவர்கள் அறிவார்கள். நீங்கள் சொல்வதைச் செய்ய அவர்கள் உங்களை நம்பலாம் என்பது அவர்களுக்கு தெரியும். இந்த நம்பகத்தன்மை வலுவான, ஆரோக்கியமான உறவுகளின் மூலக்கல்லாகும். உங்களுக்கு நேர்மை இருக்கும்போது நீங்கள் மரியாதை பெறுவீர்கள். மரியாதை என்பது கோரக்கூடிய ஒன்றல்ல, இது நிலையான, மரியாதைக்குரிய நடத்தை மூலம் சம்பாதிக்கப்பட வேண்டும். நீங்கள் மற்றவர்களின் பாராட்டை பெறுவீர்கள். இந்த அபிமானம் உங்களை அறிந்தவர்களால் நீங்கள் வைத்திருக்கும் உயர்ந்த மரியாதையின் பிரதிபலிப்பாகும். அவர்களின் சொந்த மதிப்புகளுக்கு ஏற்ப வாழ நீங்கள் அவர்களை ஊக்குவிக்கிறீர்கள். உங்கள் உதாரணம் ஒரு கலங்கரை விளக்கமாக செயல்படுகிறது, மற்றவர்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையில் ஒருமைப்பாட்டிற்காக பாடுபட வழிகாட்டுகிறது.
நேர்மை என்பது ஒரு பயணம், இலக்கு அல்ல. இது சுய முன்னேற்றம் மற்றும் சுய விழிப்புணர்வின் தொடர்ச்சியான செயல்முறையாகும். இது உங்களின் சிறந்த பதிப்பாக மாறுவதற்கான வாழ்நாள் முழுவதும் நாட்டம். இந்த முயற்சிக்கு அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி மற்றும் சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ள விருப்பம் தேவை. உங்கள் வழியில் வரும் சவால்களை தழுவுங்கள். ஒவ்வொரு சவாலும் உங்கள் நேர்மையை வெளிப்படுத்தவும் உங்கள் தன்மையை வலுப்படுத்தவும் ஒரு வாய்ப்பாகும். உங்கள் உறுதியை வலுப்படுத்த அவற்றை வாய்ப்புகளாக பயன்படுத்தவும். நீங்கள் கடக்கும் ஒவ்வொரு தடையும் உங்கள் நெகிழ்ச்சியையும் வலிமையையும் சேர்க்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், ஒருமைப்பாடு என்பது நிறைவான வாழ்க்கையின் அடித்தளம். அர்த்தமுள்ள உறவுகளை உருவாக்குவதற்கும் தனிப்பட்ட வளர்ச்சியை அடைவதற்கும் உண்மையான மகிழ்ச்சியைக் கண்டறிவதற்கும் இது முக்கியமானது. பிரிவு 5. உங்கள் லட்சியங்களை சீரமைத்தல், நோக்கம் மற்றும் நிறைவேற்றம். இந்த அத்தியாயத்தில் உங்கள் லட்சியங்களை உங்கள் முக்கிய மதிப்புகளுடன் சீரமைப்பதன் சாராம்சத்தை ஆராய்வோம். லட்சியம் ஒரு சக்தி வாய்ந்த சக்தி. உந்து சக்தியே நம்மை முன்னோக்கி செலுத்துகிறது, நட்சத்திரங்களை அடையவும் நம் கனவுகளை அடையவும் நம்மை வலியுறுத்துகிறது. இது பெரிய விஷயங்களை அடையவும், நமது எல்லைகளை தள்ளவும், புதிய எல்லைகளை ஆராயவும் நம்மை தூண்டுகிறது. லட்சியம் வெற்றியடைவதற்கும் உலகில் ஒரு அடையாளத்தை உருவாக்குவதற்கும் நமது விருப்பத்தை தூண்டுகிறது. இது நமது ஆறுதல் மண்டலங்களுக்கு அப்பால் நம்மை தள்ளுகிறது, அபாயங்களை எடுக்கவும் சவால்களை தழுவவும் நம்மை ஊக்குவிக்கிறது. எங்கள் இலக்குகளை இந்த இடைவிடாத நாட்டம் அசாதாரண சாதனைகளுக்கு வழிவகுக்கும், ஆனால் திசை இல்லாத லட்சியம் நம்மை வழிதவரச் செய்யும். தெளிவான நோக்க உணர்வு இல்லாமல் நாம் இலக்கின்றி அலைந்து திரிவதையும் தொலைந்து போனதையும் நிறைவேறாமல் இருப்பதையும் காணலாம். நமது லட்சியங்களை நமது ஒழுக்கம் மற்றும் கொள்கைகளுடன் சீரமைப்பது அவசியம். அவ்வாறு செய்வதன் மூலம் எங்கள் நோக்கங்கள் அர்த்தமுள்ளதாகவும் நமக்கு உண்மையிலேயே முக்கியமானவற்றில் அடிப்படையாகவும் இருப்பதை உறுதி செய்கிறோம். உங்கள் லட்சியங்களைப் பற்றி சிந்திக்க நேரம் ஒதுக்குங்கள். எது உங்களை தூண்டுகிறது மற்றும் நீங்கள் எதைப் பற்றி ஆர்வமாக உள்ளீர்கள் என்பதை கவனியுங்கள். உங்கள் மதிப்புகள் மற்றும் நீங்கள் எதற்காக நிற்கிறீர்கள் என்பதை பிரதிபலிக்கவும். வாழ்க்கையில் நீங்கள் உண்மையிலேயே விரும்புவது என்ன? உங்கள் ஆன்மாவை பற்ற வைத்து உற்சாகத்தால் உங்களை நிரப்பும் கனவுகள் யாவை? உங்கள் உள்ளார்ந்த ஆசையுடன் எதிரொலிக்கும் இலக்குகள் யாவை? நீங்கள் என்ன பாரம்பரியத்தை விட்டுச் செல்ல விரும்புகிறீர்கள்? உலகில் நீங்கள் ஏற்படுத்த விரும்பும் தாக்கம் மற்றும் மற்றவர்களின் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்த விரும்பும் வித்தியாசத்தை பற்றி சிந்தியுங்கள். உங்களுக்கு தெளிவு கிடைத்தவுடன் உங்கள் லட்சியங்கள் உங்கள் மதிப்புகளுடன் ஒத்துப்போகிறதா என்பதை ஆராயுங்கள். உங்கள் இலக்குகள் உங்கள் கொள்கைகளுக்கு இசைவாக உள்ளதா?
உங்கள் மையத்தில் நீங்கள் யார் என்பதை அவர்கள் பிரதிபலிக்கிறார்களா? உங்கள் ஆழ்ந்த சுயத்தை எதிரொலிக்கும் இலக்குகளை நீங்கள் பின்பற்றுகிறீர்களா? நீங்கள் யார் என்பதற்கு உண்மையான மற்றும் உண்மையாக உணரும் பாதையில் நீங்கள் இருக்கிறீர்களா? உங்கள் லட்சியங்கள் உங்கள் ஒழுக்கம் மற்றும் கொள்கைகளுடன் இணைந்திருக்கும் போது நீங்கள் உண்மையான நிறைவேற்றத்தை காண்கிறீர்கள். உங்கள் வேலை ஒரு முடிவுக்கு ஒரு வழிமுறையாக மாறும். இது உங்கள் மதிப்புகள் மற்றும் உணர்வுகளின் பிரதிபலிப்பாக மாறும். உங்கள் வேலை ஒரு முடிவுக்கு ஒரு வழிமுறையாக மாறும். இது உங்கள் உள்ளார்ந்த நம்பிக்கைகள் மற்றும் மதிப்புகளின் வெளிப்பாடான அன்பின் உழைப்பாக மாறுகிறது. இது உங்கள் மதிப்புகளின் வெளிப்பாடாக மாறும். உங்கள் செயல்களும் முயற்சிகளும் நீங்கள் விரும்பும் கொள்கைகளை பிரதிபலிக்கத் தொடங்குகின்றன. உங்கள் வாழ்க்கையில் நல்லிணக்க உணர்வையும் சமநிலையையும் உருவாக்குகின்றன. இது நோக்கம் மற்றும் அர்த்தத்தின் ஆதாரமாகிறது. உங்கள் நோக்கங்கள் உங்கள் உண்மையான சுயத்துடன் ஒத்துப்போகின்றன என்பதை அறிந்து மகிழ்ச்சியையும் திருப்தியையும் காண்கிறீர்கள். நீங்கள் உங்கள் உண்மையுடன் ஒத்துப்போகிறீர்கள் என்பதை அறிந்து பயணத்தில் மகிழ்ச்சியைக் காண்பீர்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் நோக்கமாகவும் நிறைவாகவும் உணர்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் லட்சியங்கள் உங்களை உயர்த்த வேண்டும். அவை உங்களை வளரவும், கற்றுக்கொள்ளவும், உங்களின் சிறந்த பதிப்பாக மாறவும் ஊக்குவிக்க வேண்டும். உலகில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த அவை உங்களை ஊக்குவிக்க வேண்டும். உங்கள் லட்சியங்கள் உங்கள் மதிப்புகளில் வேரூன்றும் போது, அவை நன்மைக்கான சக்தியாக மாறி, சமூகத்திற்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை அளிக்க உங்களை தூண்டுகின்றன. உங்கள் லட்சியங்களை உங்கள் மதிப்புகளுடன் சீரமைக்கும் போது, உங்கள் உண்மையான திறனை திறக்கவும். உங்களுக்காக மட்டுமல்ல, பெரிய நன்மைக்காகவும் மகத்துவத்தை அடைய நீங்கள் அதிகாரம் பெறுவீர்கள். இலக்குகள் நமக்கு வழிகாட்டுகின்றன. அவை எங்கள் பயணத்திற்கான வரைபடத்தை வழங்குகின்றன. ஆனால் இலக்குகளை நிர்ணயிப்பது மட்டும் போதாது. நாம் இலக்குகளை நேர்மையுடன் அமைக்க வேண்டும். இதன் பொருள் நமது இலக்குகள் நமது மதிப்புகளுடன் இணைந்திருப்பதை உறுதி செய்வதாகும். இலக்குகளை நிர்ணயிக்கும் போது, இந்த இலக்குகள் எனது கொள்கைகளுக்கு இசைவாக உள்ளதா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அவற்றை அடைவது நான் இருக்க விரும்பும் நபருடன் என்னை நெருக்கமாக்குமா? பதில் இல்லை என்றால் மறு மதிப்பீடு செய்ய வேண்டிய நேரம் இது. நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான வெற்றி என்பது வெளிப்புற மைல்கற்களை அடைவது மட்டுமல்ல, இது ஒருமைப்பாடு மற்றும் நோக்கத்துடன் வாழ்வது பற்றியது. உங்கள் இலக்குகளின் சாத்தியமான தாக்கத்தை கவனியுங்கள்.
மற்றவர்களை எப்படி பாதிக்கப் போகிறார்கள்? அவர்கள் சிறந்த உலகத்திற்கு பங்களிப்பார்களா? உங்கள் மதிப்புகளுடன் இணைந்திருக்கும் மற்றும் மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும் இலக்குகள் உங்களுக்கு நீடித்த நிறைவேற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருமைப்பாட்டுடன் இலக்குகளை அமைப்பதன் மூலம் நீங்கள் நோக்கம் மற்றும் அர்த்தத்தின் பாதையில் செல்கிறீர்கள். உங்கள் பயணம் இலக்கைப் போலவே நிறைவாக இருப்பதை உறுதி செய்கிறீர்கள்.